அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் காலில் நடப்பதில் இவ்வளவு நன்மைகள் இருக்கா? இந்த விஷயம் தெரிஞ்சா இனிமே ஷூ போடவே மாட்டீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நடக்கும்போது அல்லது ஓடும்போது காலணிகள் அல்லது ஷூக்கள் அணிந்து செல்வதுதான் உலகம் முழுக்க மக்களின் வழக்கமாக இருக்கிறது. உண்மையில் வசதியாக நடப்பதற்காக ஷூக்களுக்கு அதிக பணத்தை செலவழிக்கும் வழக்கம் பலருக்குமே உள்ளது. ஆனால் வெறும் காலில் நடப்பதில் இருக்கும் நன்மைகளை பற்றி பலருக்குமே தெரியாது என்பதே உண்மை. வெறும் காலில் நடப்பது எர்த்திங் அல்லது கிரவுண்டிங் என்று அழைக்கப்படுகிறது. வெறும் காலுடன் நடப்பது நமது சருமத்தை பூமியுடன் நெருங்கிய தொடர்பில் வைக்கிறது. இதன் மூலம் பூமியின் எதிர்மறை அயனிகள் நம் உடலின் நேர்மறை அயனிகளை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. இது பல்வேறு வழிகளில் நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தினமும் கொஞ்ச நேரமாவது வெறும் காலில் நடப்பதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். வெறும் காலில் நடப்பது உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை அளிக்கும் என்றுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். மன அழுத்தம் இன்றைய இளைஞர்களிடம் பரவலாக காணப்படும் ஒரு பிரச்சனையாகும். இது பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும் என அறியப்படுகிறது. இந்த சூழலில் உங்கள் உடலில் உள்ள அழுத்த அளவை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது முக்கியம். வெறும் காலுடன் நடப்பது இதற்கான ஒரு எளிய வழி. இது உங்கள் உடலில் மகிழ்ச்சியான ஹார்மோன்களை அதிகரிக்கவும் உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும் உதவுகிறது. நாம் வெறுங்காலில் நடக்கும்போது நமது உடல் நேர்மறை அயனிகளை அகற்றி எதிர்மறை அயனிகளை நம் உடலில் நுழைய அனுமதிக்கிறது. எதிர்மறை அயனிகள் இயற்கையான மன அழுத்த எதிர்ப்பு மருந்துகள் என அழைக்கப்படுகிறது. மேலும் அவை தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவுகின்றன. எனவே அடுத்த முறை நீங்கள் வெறும் காலுடன் நடக்கும்போது நிச்சயமாக நல்ல தூக்கத்தை பெறுவீர்கள். தற்காப்பு கலைகள் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகள் ஏன் வெறுங்காலுடன் செய்யப்படுகிறது என்பது பலருக்குமே தெரியாது. நமது உடல் எழுபது சதவீதம் தண்ணீரை கொண்டுள்ளது. மேலும் நாம் எந்த அளவுக்கு பூமியுடன் இணைந்து இருக்கிறோமோ அவ்வளவு சரியாக செயல்படுகிறது. வெறும் காலுடன் நடப்பது ஒரு அயனி சமநிலையை உருவாக்குகிறது. இது நம்முடைய மனதை கூர்மைப்படுத்துகிறது, மன உறுதியை வழங்குகிறது. இயற்கையான உணர்வுகள் நமது புலன்களை வலிமையாக்குகிறது. நம் காலணிகளால் இந்த இயற்கை அனுபவங்களை நாம் அறியாமல் இருக்கிறோம். நம் காலில் உள்ள சில புள்ளிகள் தரையை தொடும்போது நம் புலன்களை தூண்டுகிறது. மேலும் வெறும் காலுடன் நடக்கும்போது நாம் எங்கு நடக்கிறோம் என்பதை பார்க்க அதிக விழிப்புணர்வோடு விழிப்புடன் இருக்கிறோம். இது நம் மனதை எச்சரித்து புலன்களை அதிகரிக்கிறது. ஈர்ப்பு விசை அனைத்தையும் தன்னை நோக்கி இழுக்கும்போது நமது ரத்தம் நமது உள்ளங்கால்களில் நன்றாக பரவ தொடங்குகிறது. நமது நடைபயிற்சி செயல்முறை எதிர்விளைவாக செயல்படுகிறது. உடலின் ஒட்டுமொத்த இரத்த ஓட்டத்தையுமே மேம்படுத்துகிறது. நமது இரத்த ஓட்டம் சிறப்பாக இருந்தால் இரத்தம் உறைதல், கரோனரி தமனி நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் குறைவு. வெறும் காலுடன் நடப்பது இரத்த சிவப்பணுக்களை சார்ஜ் செய்து நமது ரத்தம் கெட்டியாகாமல் தடுக்கிறது. வெறும் காலுடன் நடப்பது நமது எலும்புகள் மற்றும் தசைகளை வலிமையாக்குகிறது. வெறும் காலுடன் வெயிலில் நடப்பது எலும்பு கால்சியத்தையும் மேம்படுத்துகிறது. ஆனால் சூரிய கதிர்கள் தீங்கு விளைவிக்காத காலை அல்லது மாலை வேளையில் நடைபயிற்சி செய்யுங்கள். பல நேரங்களில் மருத்துவர்கள் தங்கள் கண் நோயாளிகளை அதிகாலையில் வெறும் காலுடன் புல் மீது நடக்க பரிந்துரைக்கிறார்கள். இது நம் கால்களில் பல்வேறு அழுத்த புள்ளிகளை செயல்படுத்துகிறது. இது நம் கண் பார்வையை அதிகரிக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.